வணக்கம் மக்களே, this is Mystical Team. நாங்கள் உங்கள் ஹோஸ்ட். ரொம்ப நாள் ஆச்சு ஒரு பாட்காஸ்ட் பண்ணி. சில personal and professional works plus ரெகுலராக கண்டென்ட் போட முடியல, டீம் செட் பேக் ஆகலை, இது மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருந்தது. இப்போ எல்லாமே கொஞ்சம் சார்ட் அவுட் ஆகி திரும்பி நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூ சீரீஸோட ஆரம்பிக்கலாம்னு ஒரு ஐடியா. ஸோ ஒரு புது கதை, புது ஃபிக்ஷன், வாங்க உள்ள போகலாம். The Red Room chapter 1 Granted Royalty. இந்த கதையை நீங்கள் வார வாரம் சனிக்கிழமை பார்க்கலாம். இன்னிலேருந்து ஆரம்பிக்கிறோம். இது Prologue எபிசோட். இந்த கதையில் வர எல்லா விஷயமே கற்பனை தான். சயின்ஸ் எல்லாமே கொஞ்சம் மாறுபட்ட தனமாக இருக்கும், ஃபேண்டசியாக இருக்கும். ஸோ லாஜிக் மிஸ்டேக் இருக்குன்னு குறை சொல்ல வேணாம். கதைக்குள்ளே போகலாம். 1965லேருந்து Florida, மியாமி. ஸோ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நகரம். ரொம்ப ஒரு ஃபன் அண்ட் ஜாலியான ஒரு நகரமும் கூட மியாமி. கசன்ட்ரா மற்றும் ஜான் அப்படின்னு 2 பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு அழகான குடும்பம் இருக்குது. அவங்க ஃபேமிலி வெக்கேஷனுக்காக பீச்சுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு நார்மல் பீச்சிலேருந்து தள்ளி ஒரு கிளிஃப் இருக்குது, ஒரு மலை இருக்குது. அந்த மலைக்கு பின்னாடி ஒரு அழகான ஒரு பீச் இருக்குது, ப்ரைவேட் பீச் இருக்குது. வாங்க அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலியோட காரில் போகிறாங்க. அன்னைக்கு வானம் நல்லா தான் இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. டே குட் சாட்டர்டே வேறு அன்னைக்கு. ரொம்ப சூப்பரான நாள். எப்பயும் போல ஜாலியாக இருக்காங்க. பீச்சில் குழந்தைங்க விளாண்டுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு பெரிய சத்தம், பெரிய சத்தம், பூமியை இருண்டு போகுது. மேலேருந்து ஒரு வெளிச்சம். எங்கேருந்து அந்த வெளிச்சம் தெரியல. இவங்க போனது சாயங்கால வேலை, மணி ஒரு 6 மணி இருக்கும். நல்ல ஒரு இருட்டுற டைம். ஓகே வீட்டுக்கு போகலாங்க. ஒரு சரியான வெளிச்சம். ஒரு மீட்டியோர், ஒரு எரிக்கல் அந்த பீச் பக்கம் வந்து உலர்ற மாதிரி இருக்கு. சேஃபர் சைடு என்ன அப்படின்னா, இவங்க பீச்சிலேருந்து சில கிலோமீட்டர் தூரத்தில் அது விழுந்ததுனால இவங்களுக்கு எந்த இம்பேக்டும் இல்லை. இவங்க உடனே வீட்டுக்கு திரும்பிட்டாங்க. நியூஸ் சேனல் பார்க்குறாங்க, கவர்மெண்ட்டே அங்கே இருக்கு. யோசிச்சு பாருங்க, 1965ல ஒரு பெரிய மீட்டியார் கடல்ல வந்து விழுகுது. யாருக்கும் எந்த இம்பேக்டும் இல்லை. ஆனா எதுக்காக விழுந்திருக்கு, என்ன அது, எதுவுமே புரியல. அப்போ டெக்னாலஜி கூட இல்லை. NASA விரைந்து வராங்க, அந்த இடத்த ரிசர்வ் பண்றாங்க, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடுறாங்க. மக்கள் யாரும் அந்த பக்கம் வரக்கூடாதுன்னு பார்க்குறாங்க. அந்த மலை பக்கமே வரக்கூடாதுன்னு பார்க்குறாங்க. ஏன்னா என்ன இருக்குன்னு தெரியல. எது வேணாலும் இருக்கலாம். உள்ளுக்குள்ள ஒரு வெளி கிரகத்துல இருந்து இருக்கலாம். இல்லை உள்ள ஏதாச்சும் ஒரு radioactive thing or energy stores இருக்கலாம். அது நம்ம பூமியில இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் விலங்குக்கும் என்ன ஆகும் கூட தெரியாது. அதனால ரிசர்ச் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு பேஸ் உருவாக்குறாங்க. அதுதான் காஸ்மோ பேஸ் 1.
பல வருடங்கள் ஆராய்ச்சியில உள்ள இருக்காங்க. அந்த காஸ்மோ 1 பேஸ்க்குள்ள. அத சிடி காஸ்மோன்னு அறிவிச்சாங்க கவர்மெண்ட். அந்த ஏரியாவ ஒரு ரெஸ்ட்ரிக்டட் ரிசர்வ் ஏரியாவா மாத்தினாங்க. நேஷனல் செக்யூரிட்டி சென்டராவே அத அறிவிச்சாங்க. அங்க NASA மற்றும் மிலிட்டரி மட்டும் தான் இருப்பாங்க. அதுபோல என்ன இருக்குன்னு தெரியாது. சரி, என்னதான் விழுந்துச்சு? நார்மலான எரிக்கல் தானே, அது இந்நேரம் எடுத்திருப்பாங்க அப்படின்னா, அது எடுக்க முடியல. ஏன்னா, அது ரொம்ப பெருசு. அது கடலுக்கு உள்ள போயிட்டு, கடல் மட்டத்துக்கு மேல, அதாவது பார்த்தீங்கன்னா, ஒரு மலை போல இருக்கு. அது கடலுக்குள்ள அடியிலயும் இருக்கு. கடலுக்கு மேலேயும் ஓங்கி இருக்கு. யோசிச்சு பாருங்க, அது எவ்வளோ பெரிய இதுன்னு. என்ன ஒரு நல்ல விஷயம்னா, இது ஒரு எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல் திங். இது என்ன மாரியான ஒரு ஸ்டோன் அப்படின்னே தெரியல. ஆனா, இதோட கிராவிட்டிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, பூமியில வினோதமா தான் இருந்தது. இது பலர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது வேற கேலக்ஸிலேருந்து வந்ததுன்னு சொல்றாங்க. எப்படி வந்ததுன்னு தெரியல. அந்த நாள்ல, அந்த காலத்துல அந்த அளவுக்கு பெரிய டெக்னாலஜி இல்லாதனால ஒழுங்கா இவங்களால ட்ராக்கும் பண்ண முடியல. இது என்னவா இருக்கும்? வேற கேலக்ஸியா? 10 வருஷம் ஆயிடுச்சுங்க. 1975. இப்ப சிடி காஸ்மோல என்னதான் இருக்கு? இனிமேல் தான் முக்கியமான சாப்டர் ஆரம்பிக்க போகுது. 10 வருஷம் கழிச்சு என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். இந்த 10 வருஷம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த மீட்டியோர 2ஆ பிரிச்சாங்க. அதாவது கடல் மட்டத்துக்கு மேல இருக்கிறத பேஸ் 1ன்னும், கடலுக்கு அடியில இருக்கிற பேஸ் 2ன்னு பிரிச்சாங்க. ஃபர்ஸ்ட்டு 7 வருஷம் அந்த கடல் மட்டத்துக்கு மேல இருக்கக்கூடிய பேஸ் ஆராய்ந்தாங்க. அதுல நிறைய கிறிஸ்டல்ஸ், சில மெட்டல் லைக் ஸ்டோன்ஸ்லாம் கிடைச்சது. அது மூலியமா என்ன பண்ணாங்க, ரிசர்ச் பண்ணாங்க. அதுலேருந்து ஒரு கிறிஸ்டல வந்து பார்த்தீங்கன்னா, உலக நாடுகளே போட்டியா இருந்தது. ஏன்னா, கரெக்ட்டா வேர்ல்டு வார் 2 நடந்து 20 வருஷம் கழிச்சு தான் அந்த மீட்டியர் விழுந்திருக்கு அப்படிங்கிறதுனால, திரும்பியும் இன்னொன்னு ஒரு போர் வரக்கூடாதுன்னு உலகத்துக்கு இருக்கிற எல்லாருமே நெனச்சாங்க. ஆனா, இந்த மீட்டியர் விழுந்ததுக்கு அப்புறம் அமெரிக்கா மிகப்பெரிய ஒரு டெக்னாலஜில வளர்ந்து வந்தாங்க. நெறைய விஷயங்கள் கத்துக்கிட்டாங்க. நெறைய விஷயங்கள் ரிசர்ச் செஞ்சாங்க. போட்டியும் அதிகமா இருந்தது. பல நாடுகள் இந்த மீட்டியருக்குள்ள என்ன இருக்குன்னு ரிசர்ச் பண்றதுக்காகவே அவங்களோட கடற்படைகளையும், மத்த மிலிட்டரி சோர்சஸையும் சென்ட் பண்ண வச்சாங்க. ஆனா, நெறைய பிரச்சனை இந்த சிட்டி காஸ்மோனால வந்தது. கரெக்ட்டா சொல்லணும் அப்படின்னா, ஒரு 4, 5 வருஷத்துக்கு முன்னாடி தான் அடிபாகத்துல என்ன இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கலான்னு ஆரம்பிச்சாங்க. உள்ளுக்குள்ள பெரிய மர்மம். அதாவது மேல் பாகத்தோட அந்த கீழ இருக்கு பார்த்தீங்களா, கடலுக்கு அடியில இருக்கக்கூடிய அந்த கல் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பெரிய பெரிய மிஸ்ட்ரீஸ் காத்துட்டு இருந்தது. அதுல முக்கியமான ஒண்ணு, அந்த கல்லுக்கு உள்ள, அதாவது பார்த்தீங்கன்னா, அந்த கல்லு உடைஞ்சு அது ஒரு விதமான ஒரு ஹோல் மாரி ஆச்சு. அந்த ஹோல்க்குள்ள ஒரு 5 குகை மாரி ஒரு ஸ்ட்ரக்சர் இருந்தது. அதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா 5 கதவுகள். எப்படி அங்க ஒரு கதவு வந்தது? அது ஒரு ஸ்ட்ரக்சர் தான். ஆனா அது பார்க்க ஒரு கதவு மாரி தான் இருந்தது. யாராலையும் நம்ப முடியல. சரி, அதுக்குள்ள என்ன இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த 5 கதவும் ஜொலிக்க ஆரம்பிச்சது.
கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. இது கன்ஃபார்ம் ஒரு ஏலியன் கிரகத்திலேருந்து தான் வந்திருக்கும். இல்ல வேற கேலக்ஸிலேருந்து வந்திருக்கும். இல்ல இது ஃபியூச்சர்லேருந்து வந்திருக்கா? இல்ல நமக்கு பாஸ்ட்லேருந்து வந்திருக்கா? அப்படின்னு யாருக்குமே தெரியல. உள்ளுக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னு ஒரு மிஸ்டீரியஸான திங்கும் இருந்தது. கடலுக்கு அடியிலங்கிறதுனால அவங்களால அந்த கதவ ஓப்பன் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா 1975ல தான் இருக்கும். 2025ல இல்ல. மொத்தம் 4 கதவுகள் 4 விதமான கலர்ல ஜொலிச்சுச்சு. ப்ளூ, எல்லோ, கிரீன், அப்புறம் பர்பிள், லாஸ்டா ரெட். 4 கதவையும் எப்படியோ தொறந்துட்டாங்க. அதுக்குள்ள ஒரு கிறிஸ்டல் இருந்தது. அந்த கிறிஸ்டல் தான் ஜொலிச்சுது. லைக் எல்லோ கதவை தொறந்தா ஒரு எல்லோ கிறிஸ்டல், பர்பிள் தொறந்தா ஒரு பர்பிள் கிறிஸ்டல் மாதிரி 4 கதவுகள்லையும் 4 விதமான கிறிஸ்டல் இருந்தது. இந்த கிறிஸ்டல் முக்கிய முக்கியமான கிறிஸ்டல். அதாவது பார்த்தீங்கன்னா, அவங்க நிறைய கிறிஸ்டல்ஸ் கண்டுபிடிச்சாங்க. ஆனா இருக்கிறதுலயே இந்த 4 கிறிஸ்டல்ஸ் தான் வித்தியாசமாகவும் இருந்தது. இதை உடனே சிடி காஸ்மோ பக்கத்துல ஆஃப் ஷோர், அதாவது பார்த்தீங்கன்னா ஷீ ஷோர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ் இருந்தது. அந்த பேஸ்க்குள்ள போய் ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா கடைசி கதவு, அதாவது Red Door, யாராலையும் திறக்கவே முடியல. என்னமோ ட்ரை பண்ணாங்க. பல வருஷங்கள் போச்சு. அதான் சொன்னேன்ல, 1975 வரைக்கும் வந்தது. 1975 10 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஆனா அந்த கதவு மட்டும் கடைசி வரைக்கும் அவங்களால திறக்கவே முடியல. அந்த கதவுக்குள்ள என்ன இருக்கு? நிறைய கான்ஸ்பிரசி தியரிஸ் நியூஸ் சேனல்ஸ்ல நிறைய பேர் என்னென்னமோ போட ஆரம்பிச்சாங்க. உள்ளுக்குள்ள ஏலியன் இருக்கா? இல்ல வேற ஏதாச்சும் ஒரு விதமான திங் இருக்கா? இல்ல உள்ளுக்குள்ள நாசாவே அந்த விஷயத்தை எடுத்துட்டு மறைச்சிட்டாங்களா? அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் அந்த கதவுனால 1975ல வந்தது. அந்த கதவுக்குள்ள என்னதான் இருக்கு? இந்த கதையோட பேருக்கும் அந்த கதவுக்கும் சம்மந்தம் இருக்கு இல்ல? ஏமா Red Room, Red Door கன்ஃபார்மா சம்மந்தம் இருக்கு. அதுக்குள்ள ஒரு ரூமா? அதுக்குள்ள என்னவா இருக்கா? அங்க ஒரு கிறிஸ்டல் இருக்கா? இல்ல வேற ஏதாச்சும் இருக்கா? அப்படிங்கிறத அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். அது வரைக்கும் நீங்க காத்துட்டு இருக்கணும். This is Mystical Team. Bye.